Hello
Hello sir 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 வணக்கம்
ஆ ஆ சொல்லுங்கள் சார்.
சார். நான் கிருஷ்ணகிரிலேருந்து பேசுகிறேன்.
ஓகே
நம்ம வந்து இந்த ஜுவல் லோன் ஷாப் வச்சுருக்குறோம், அடகு கடை.
ஓகே,
அதில் வந்து அப்படியே இந்த ஆதார் கார்டு வச்சு பணம் எடுத்து கொடுக்குற மாதிரி அந்த இது பண்ணணும்.
பண்ணலாம் சார், பண்ணலாம் சார்.
ஆ இங்கே கிருஷ்ணகிரியில் எங்கே சார் ஆஃபீஸ் இருக்குது?
ஆ நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பண்ணுறோம் சார். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேரில் வருவாங்க,
ஆ
நாங்களுமே நேரில் வருவோம், அங்கேருந்து நேரில் வருவாங்க.
ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். இதுக்கு பேசிக் பார்த்தீங்கன்னா ரேகை வைக்கிற மிஷின் வாங்கணும் சார்.
சரி.
ரேகை வச்சு பணம் எடுத்து கொடுக்குறது தான் இதோட மெயின். அடுத்தது ஏடிஎம் கார்டு வச்சு பணம் எடுத்து கொடுக்குறது.
ஆ
இந்த ரெண்டு மிஷினும் உங்களுக்கு ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறு வரும்.
சரி
அதோட குவாலிட்டியை பொறுத்து மாறுபடும். அந்த R D service, system and mobile use பண்ணுறது இதுக்கு தகுந்த மாதிரி மாறும்.
சரி
அது நீங்கள் எதுன்னு சொல்லி சூஸ் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா நம்ம அந்த மிஷினை இன்றைக்கி ஆர்டர் போட்டிங்கன்னா சென்னை ஆர் திருச்சி மதுரை எங்கேயாவது இருந்து வந்துடும் உங்கள் அட்ரஸ்க்கு.
சரி.
மிஷின் வந்ததை உறுதிப்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு அங்கே ஆள் அனுப்பி வச்சிருவோம் சார்.
அது வந்து இது வந்து இப்போ எப்படி சார், இப்போ நம்ம இதில் வந்து பே பேங்க் அக்கௌண்ட் மாதிரி தனியாகவே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாமா?
உங்களுக்கு நாங்கள் எங்கள் சைடில் இருந்து சார் ஒரு பேங்க் பிசி அக்கௌண்ட் ஒன்று கொடுத்துருவோம்.
பேங்க் அக்கௌண்ட்டு சரி
ஆமாம், ஜிஎஸ்டி டிடிஎஸ் இதெல்லாம் எந்த இஷ்யூஸும் இல்லாத மாதிரி fino bank சைடில் இருந்து உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் கொடுத்துருவாங்க.
சரி.
கரண்ட் அக்கௌண்ட் எத்தனை கோடி வேணாலும் டிரான்சாக்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு கரண்ட் அக்கௌண்ட் கொடுப்பாங்க.
சரி.
அந்த கரண்ட் அக்கௌண்ட்டில் நீங்கள் எல்லா டிரான்சாக்ஷனும் பண்ணும்போது உங்களுக்கு எந்த இஷ்யூஸும் கிடையாது.
ஆ
இன்கேஸ் இப்போ வந்து உங்களுக்கு பணம் தேவைன்னா, அதாவது இப்போ நீங்கள் கையில் ஒரு பத்தாயிரம் வச்சுருக்கீங்க.
ம்
ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு பணம் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு.
ஆ
அவர் ரேகை வச்ச உடனே அவர் எந்த பேங்க்ல பணம் வச்சிருந்தாலும் பத்தாயிரம் ரூபா உங்கள் பேங்க்கு வந்துடும், நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துடும்.
ஆ ஆ ஆ
செகண்டில் நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்ததை உறுதிப்படுத்திக்கிட்டு கஸ்டமருக்கு நம்ம பணம் லிக்விட் கேஷ் கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ புரியுது. ஆ
கையில் இருக்கிறத கொடுத்துருவீங்க. இப்போ உங்கள் பத்தாயிரம் எங்கே இருக்குன்னா நம்ம உங்கள் நமக்கு நம்ம கொடுத்த அக்கௌண்ட்ல.
அக்கௌண்ட்டில் கிடக்கும், அக்கௌண்ட்டில் கிடக்கும். ம்
இப்போ திரும்பவும் கஸ்டமர் வராங்க பணம் எடுக்குங்கும் போது பணம் வேணும்ல.
ஆமாம்
நம்மளோட வேலையே என்ன அப்படின்னா கஸ்டமருக்கு அவங்க அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை நம்ம பணமாக மாற்றி லிக்விட் கேஷை கையில் கொடுக்குறோம். அதுதான் இதோட வேலையே.
ஆமாம் ஆமாம். ஆ
அப்போ அந்த பணத்தை நம்ம பத்தாயிரம் தான் கையில் இருக்குங்கும் போது என்ன பண்ணோம்னா அந்த பணத்தை நம்ம லோக்கலில் ஏதாவது இப்போ ஒரு கரூர் வைசியா பேங்க் அக்கௌண்ட்டோ உங்களுக்கு நியரஸ்ட்ல ஏதாவது ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த அக்கௌண்ட்டுக்கு மாற்றி உடனே போய் மறுபடியும் பத்தாயிரத்தை எடுத்து வந்து மறுபடியும் அப்படியே ரொட்டேஷன் பண்ணுறது தான் இதோட வேலை.
ம் ஆமாம். நம்மளதில் வந்து ஏடிஎம் மாதிரி, ஏடிஎம் கார்டு அந்த மாதிரி கொடுக்க மாட்டோம். நம்ம போய் ஏடிஎம்மில் எடுத்துக்கிற மாதிரி.
ஆ அது அக்கௌண்ட் ஓப்பனிங் அதெல்லாம் உண்டு.
இல்லை, நம்ம இப்போ நம்ம அக்கௌண்ட்டில் கிடக்கிற அமௌண்ட்டை
ம்
நம்ம நம்ம போய் அதர் ஏடிஎம்மில் போய் எடுத்துக்கிற மாதிரி இருக்காதுல்ல? ஏடிஎம் கார்டு கொடுத்துருவீங்களா?
சார் இல்லை சார், உங்களுக்கு வந்து இப்போ ஃபினோ பேங்க் வந்து மும்பையில் இருக்கு, இப்போ இந்தியன் பேங்க் சென்னையில் இருக்கு அப்படின்னா அந்த பேங்கோட பிரான்ச்சை நீங்கள் ரன் பண்ண போறீங்க, இவ்வளோதான் வேலை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இல்லை சார்.
ஓகேங்களா? இப்போ ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா எப்படின்னா உங்களுக்கு ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன் பாருங்களேன்.
ஆ
நீங்கள் ஜுவல்லரி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா
ம் ஆ
இப்போ உங்கள் பிராண்டு நேம் ஒன்று வச்சுருக்கீங்க, முருகன் ஜுவல்லரின்னு வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
நல்லா வளர்ந்துட்டீங்க, இதில் நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைங்கிறது உங்களால் கண்டுபிடிச்சி ஒர்க் பண்ண முடியுதுன்னா உங்கள் பிரான்ச்சை தருமபுரியில் ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க.
ம் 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 ம்
ஆனால் நீங்கள் வந்து தருமபுரியில் ஓப்பன் பண்ணால் அந்த கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், கடை செட்டிங்ஸு, ஆள் போடணும், கணக்கு வழக்கு பார்க்கணும், இந்த மாதிரி நிறையா ஒரு பேசிக் எக்ஸ்பென்சஸ்னு மாதம் ஒரு ஒரு லட்ச ரூபா செலவாகும்.
ம் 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 ம்
இது எல்லாம் தாண்டி அந்த பிரான்ச் ஏர்ன் பண்ணாதான் உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வரும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, ஆல்ரெடி ஒருத்தர் வந்து ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்காரு தருமபுரியில,
ம் சரிங்க சார்.
அவரு கூட டையப் வைக்கிறீங்க.
ஆ ஆ ஆ
எப்பா நான் எல்லாமே பாத்துக்கிறேன், உங்க உன்னை நீ வந்து உங்களுக்கு எப்படி ஒர்க் பண்ணணும், உனக்கு மேல இருந்து நான் கோல்டு கொடுக்கறது, இது எல்லாமே நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ
நீ உன்னுடைய ஷாப்பு ஒர்க் பண்ணு, உன்னுடைய ஷாப்பு உன்னுடைய ஷாப்லேயே நீ ஜாயிண்டடாக ஒர்க் பண்ணுங்க.
ஆ ஆ ம்
யா அந்த கோல்டுன்னு சொல்லி எல்லாமே போர்டு போட்டுங்க, அந்த அதிகாரம் எல்லாமே நான் உனக்கு கொடுத்துட்றேன், என்னுடைய பேர்லேயே போட்டுங்க முருகன் ஜுவல்லரின்னு போட்டுக்கிட்டு ஒர்க் பண்ணுங்க.
ஆ
நீங்கள் வந்துட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும், இப்போ ஒருத்தர் கோல்டு கேட்குறாங்க, அஞ்சு பவுன் இன்னைக்கு கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கான டிசைன் வந்து நீங்கள் நார்மலாக ஒரு டிசைனை வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
அஞ்சு பவுன் வேணும்னா நீங்கள் அது ஒரு பேசிக் அமௌண்ட் கட்டினீங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி வச்சிடுறேன், நீங்கள் அதை அவருக்கு சேல் பண்ணிவிட்டு அதில் ஒரு லாபம் நீங்கள் எடுத்துக்கோங்க.
ம் ம்
புரியுதுங்களா? இதுதான் வந்து பின்னா பேங்கோட மெத்தடு. என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் வந்து பிரான்ச் தனியாக ரன் பண்ணோம்னா அதுக்குன்னு வந்து எக்ஸ்பென்சஸ்ன்னு ஒன்று இருக்குது.
ம் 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 ம்
நீங்கள் வச்சிருக்கிற கடைக்கே வந்து நீங்கள் இப்போ மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபா ரெண்ட் கொடுக்குறீங்கன்னா அதை வந்து அவங்க தனியாக ஆரம்பிச்சாங்கன்னா அதை கொடுக்கணும்ல, அப்போ அதுக்கான இன்கம் ஏர்ன் பண்ணணும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி ஜுவல்லரி வச்சிருக்கீங்க, ஜுவல்லரியோட ஜாயிண்டடாக ரன் பண்ணுங்க.
ம் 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 ம்
அது என்ன பெனிஃபிட், இப்போ பேங்க் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜுவல்லரியோட ரன் பண்ணும்போது ஆல்ரெடி உங்களுக்கு கஸ்டமர் இருப்பாங்க, ரெகுலர் கஸ்டமர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ முதல் மாதமே பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பும் வந்துடும்.
ம் ம் ம்
ரெண்டாவது, அவங்க வந்து இந்த கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்க தேவையில்லை.
தேவையில்லை. ஆமாம்.
மூணாவது, அவங்க வந்து எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் போட தேவையில்லை, நீங்கள் ரொட்டேஷன் வச்சிருக்கிற அமௌண்ட் அப்படியே ரொட்டேட் பண்ணலாம்.
ம் ம் ம்
சரிங்களா? நாலாவது, இந்த நெட்டு பில்லு, கரண்ட் பில்லு எல்லாமே நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, சரியா?
ம் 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 ம்
இப்போ அவங்க வந்து உங்களுக்கு என்ன கொடுக்க போறாங்கன்னா சர்வர்.
ம் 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 ம்
பேங்கோட மெம்பர் ஆத்தரைசேஷன் என்னுடைய ஃபினோ பேங்கோட பிசி இவர் தான் அப்படின்னு ஒரு லைசன்ஸு,
ம்
ஆர்பிஐயோட பாதுகாப்பு,
ம்
உங்களுக்கான கைடன்ஸ், வழிகாட்டுதல், எப்படி ஒர்க் பண்ணுங்கிற வழிகாட்டுதல், இது எல்லாம் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
இதுல வரக்கூடிய லாபத்துல
ம்
அவங்க எக்ஸ்பென்சஸ் போக அவங்க ஒரு இன்கம் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கொடுத்துட்றாங்க.
ம்
இதுதான் ப்ராசஸ். இதுதான்
ம் ம் இப்போ எந்த பேங்க்கோட எதுவும் டைஅப் இருக்கா சார்? இது வேறு எதுவும் ப்ரைவேட் பேங்க்கோட?
சார். இது ஃபினோ பேங்கே, இது டைஅப்லாம் கிடையாது, டைரக்ட் பேங்க்.
பேங்க்கு டேரக்ட் பேங்க்கு. ஆ ஆ
டைரக்ட் பேங்க்லேயே தான் நீங்கள் அவங்க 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 தான் இதை கொடுக்குறாங்க.
ஆ
அதனால லீகலாக நீங்கள் ஆர்பிஐ கீழே இருக்கிறதுனால உங்கள் பணத்துக்கும் பாதுகாப்பு.
ஆ
இதில் எந்த விதமான டார்கெட்டும் உங்களுக்கு கிடையாது.
ஆ ஆ
பிடிக்கல, இது செய்ய விருப்பம் இல்லைன்னா அசால்ட்டாக விட்டு போகலாம். எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதில் முடங்காது.
ஆ ஆ ஆ
வாங்குற அந்த ரேகை வைக்கிற மிஷின் ஏடிஎம் மிஷின் தான், அது கூட வந்து நம்ம மாற்றி விட்டுக்கலாம் வேறு எஃபினோ யூஸ் பண்ணுறவங்களுக்கு.
ஆ ஆ ஆ
அதனால எந்த ஒரு டார்கெட் கிடையாது. டைமிங் இந்த டைமிங் ஓப்பன் பண்ணணுங்கிறது கிடையாது.
ம் ம் ம்
நீங்கள் வேற ஒரு ஷாப்பில் ஆட் பண்ணி ஒர்க் பண்ணலாம். அது வந்து நீங்கள் தனியாக இதுக்குன்னு நீங்கள் ஃபினோ பேங்க் வச்சு தான் ரன் பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது.
ம் ம் ம்
பேங்கோட இப்போ உங்கள் கடையோட அப்படியே ஜாயிண்டாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம்.
ம் ம் ம்
இந்த கஸ்டமருக்கு தான் ஒர்க் பண்ணுங்கிற இதுவும் கிடையாது சார். எந்த கஸ்டமர் வந்தாலும் பணங்கிறது நீடு இருக்குது இல்லையா, அந்த கஸ்டமருக்கு நம்ம பணம் எடுத்து கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது, இப்போ நீங்கள் உங்கள் கடையிலே இப்போ ஜுவல்லரி ஒருத்தர் எடுக்கிறாரு,
ம்
பத்தாயிரம் ரூபா பணம் தரணும், அவர்கிட்ட வந்து ஏடிஎம் கார்டு இல்லை, ரேகை வச்சு இப்போ அவர் அக்கௌண்ட்டில் பணம் கிடக்குது அப்படின்னா அவரை ரேகை வச்சு பத்தாயிரத்தை உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிக்கலாம்.
ம் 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 ம்
அதுக்கு உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா எடுக்கிறீங்கன்னா பன்னெண்டு ரூபா கமிஷனும் கொடுத்துருவாங்க பேங்க் சைட்ல இருந்து.
ம் பத்தாயிரம் ரூபாய்க்கு பன்னெண்டு ரூபா கம் பேங்க் சைட்லேருந்து.
ஆயிரம் ரூபாய்க்கு மூணு ரூபா, ரெண்டு ரூபாயில இருந்து நாலு ரூபா வரைக்கும் கமிஷன் கிடைக்கும்.
எவ்வளோங்க சார்?
இது பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கும்போது ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாயில எடுக்கும்போது கமிஷன் உங்களுக்கு கூட வரும்.
ம்
பேங்க் சைட்ல இருந்து பத்தாயிரம் ரூபா எடுக்கிறீங்கன்னா பன்னெண்டு ரூபா தருவாங்க.
ம் ம் அப்புறம் சார் இன்னொரு டவுட் என்னென்னா, இப்போ நம்ம இப்போ நம்ம நம்ம அக்கௌண்ட்டில் இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபா சேர்ந்துருச்சு சார்.
ம்
இதை அந் அதை வந்து கேஷாக எடுக்கணுன்னா நம்ம எப்படி எடுக்கிறது?
ஆ அதுதான் நான் இன்ன வரைக்கும் சொன்னேன். இப்போ நீங்கள் கே ஒரு லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் சேர்ந்துருச்சு, ஃபினோ அக்கௌண்ட்டில் இருக்குன்னா நாளைக்கு பிஸ்னஸ்க்கு வேணும் அல்லது இப்போ உடனே பிஸ்னஸ்க்கு வேணும்னா நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட் ஆட் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்
ஒரு அக்கௌண்ட் ஆட் பண்ணிக்கலாம், ரெண்டு மூணு அக்கௌண்ட் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ம்
ஆட் பண்ணிவிட்டு அந்த அக்கௌண்ட்டுக்கு மூவ் பண்ணி அப்படியே போய் எடுத்துக்கலாம்.
ம் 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 மூவ் பண்ணி ஆ வேறு அக்கௌண்ட்டுக்கு மாற்றி தான் எடுக்கணும். ம்
ஆமாம் ஆமாம் ஆமாம். லிக்விட் கேஷ்
அது டேரெக்டாக எடு ஆ சார்
லிக்விட் கேஷ் வேணும்னா வேறு அக்கௌண்ட்டுக்கு மாற்றி தான் சார் எடுக்கணும்.
ஆ ஆ ஆ. சார் நம்ம சைட்லேருந்து ஏடிஎம் அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டீங்க?
நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு ஏடிஎம் வேணுமா?
ஆ
வேணும்னா அது ஒரு அக்கௌண்ட்டே கொடுப்போம். அது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் இப்போ ஒரு அக்கௌண்ட் கொடுக்குறோன்னா அந்த ஏடிஎம் கார்டு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
அதில் வந்து மாதம் அஞ்சு முறை தானே ஃப்ரீயாக எடுக்க முடியும். நீங்கள்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு டைமுக்கு இப்போ இருபதாயிரம்னா அஞ்சு முறையும் ஒரு லட்சம் தான் எடுக்க முடியும். அது உங்களுக்கு லிமிட்டு தாண்டி போயிடுச்சுன்னா அந்த அக்கௌண்ட்டை ஆட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் அடுத்த அக்கௌண்ட்டை ஆட் பண்ண மாற்றி மாற்றி எடுக்கிற மாதிரி ஆகிடும்.
ஆ அப்போ இப்போ நம்மளுக்கு கொடுக்குறது நம்மளுக்கு ஃப ஃபர்ஸ்ட் ஆ ஆ
சார் உங்கள் அக்கௌண்ட்டு கொடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் இப்போ அஞ்சு முறை ஃப்ரீ டைம் முடிஞ்சிச்சுன்னா நேராக பிரான்ச்சில் போய் எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்
அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. ரெண்டாவது நீங்கள் வந்து இதில் உங்கள் அக்கௌண்ட்டில் டிரான்சாக்ஷன் பண்ணாலும் நமக்கு வந்து ஒரு கோடி வரைக்கும் உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க.
ம் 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 ம்.
அதனால நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம்.
சரி சரிங்க சார், சரிங்க சார். இது ஒரு கோடிக்கு மேலே போயிடுச்சுனாக்கா நம்ம அப்புறம் அது வந்து ஐடி ஃபைல் பண்ணணும், ஆ காமிக்கணும்.
இல்லை சார், கரண்ட் அக்கௌண்ட் வேணும். ஐடி ஃபைல் பண்ணுறதா இருந்தால் நாங்களே உங்களுக்கு பண்ணி தரோம்.
ஆ ஆ ஆ ஆ.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ அந்த இப்போ நம்ம அக்கௌண்ட்டில் வந்து இது ம ஸ்கேன் பண்ணி அந்த இது கூகுள் பே, ஃபோன்பே அந்த மாதிரிலாம் நம்ம அது நம்ம அக்கௌண்ட் அதில் ஆட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாம் சார்.
நம்ம அக்கௌண்ட் அதில் சேர்த்துக்கலாம்.
ஆ சரி.
ஸ்கேனரு அந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துட்றீங்க.
ஆ அதெல்லாம் வந்துடும் சார்.
ஆ ஆ ஆ. சரி.